Sir good morning sir. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பேர் வந்துட்டு water and house secure detector sir.
ம்.
இதில் வந்துட்டு நாங்கள் மூணு விஷயம் கொண்டு வந்திருக்கோம் சார். ஃபஸ்ட்டு வந்துட்டு டோர் அலர்ட் டிடெக்டர் சார். இன்னொன்று வந்துட்டு ரெயின் டிடெக்டர் சார்.
ம்.
தேர்டு வந்துட்டு water level detector sir. First door alert detector பார்த்துடலாம் சார்.
ம்.
டோர் அலர்ட் டிடெக்டர்னா சப்போஸ் யாராவது தெரியாதவங்க நம்ம வீட்டுக்குள்ளார வரும்பொழுது நம்ம வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த வேலை வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளார வர தெரியாது. அப்படி தெரிஞ்சுக்கணும், அதை தடுக்கிறதுக்காக தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எமர்ஜென்சி லைட் இப்போ தூக்கணும்னு லைட் எரியும் பாருங்க சார்.
ம். ஓப்பன் பண்ண எரியுதா?
எரியுதா?
எரியுதாம்மா? ஓப்பன் பண்ணா இல்லையே, எரியலையே.
எங்கே எரியவே இல்லை.
சுவிட்சை பாரு.
ஆ சுவிட்ச் ஆன்ல தான் சார் இருக்கு.
ஆ, எரியுது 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 எரியுது.
இது எமர்ஜென்சி சார்.
ஆ, சரி
இது இதில் வந்துட்டு நாங்கள் அலாரம் வச்சிருக்கலாம் சார். ஏன் வைக்கல அப்படின்னா, இப்போ சப்போஸ் யாராவது ஒரு வைப்ப ஸ்வைப்பரே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ தொட்டோனையுமே அலாரம் அடிச்சா அவங்க உஷாராயிடுவாங்க. இது ஒரு எமர்ஜென்சி, நம்ம வந்துட்டு அலர்ட் பண்ணுறதுக்காக எமர்ஜென்சி லைட் மட்டும் வச்சுருக்கோம் சார்.
சரி.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரெய்னி டிடெக்டர். இது வந்துட்டு மழை காலங்களில் ரெய்னி சீசன்ஸில் எப்போ மழை வரும் வராது அதெல்லாம் தெரியவே தெரியாது. அந்த நேரத்தில் நம்ம வந்துட்டு ஒரு விஷயத்தை மொட்டை மாடியில் வந்து காய போட்டுருவோம். மாடி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அந்த மழை வர்றது தெரியாது, மழை வர்றது சுத்தமாக தெரியாது.
ம்.
அதை எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை தடுக்கிறதுக்காக நாங்கள் இது செஞ்சுருக்கோம் சார். இதை என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோம்னா, ஒரு நைன் வோல்ட் பேட்டரி எடுத்து அந்த பேட்டரியோட ப்ளஸ்ஸையும் மைனஸையும் கனெக்ட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம்.
ம்.
நீங்கள் கேட்கலாம், இது வந்துட்டு கரண்ட்டும் தண்ணியும் பகை தானே, ஷாக் அடிக்காதா அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
சரி.
ஏன் இது என்னன்னா டிசி கரண்ட் சார். ஏசி கரண்ட்னா ஷாக் அடிக்கும். டிசி கரண்ட் டிசி கரண்ட்டை வந்துட்டு கனெக்ட் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால ஷாக் அடிக்கல.
ம்.
இப்போது இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு காட்டுறோம் சார்.
ஆ, காட்டு, டெமோ காட்டு.
என்னன்னா இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றுனா லைட்டாக பட்டாலுமே அலாம் அடிக்குது பாருங்க சார்.
எல்லாம் பண்ணிடுது.
அப்படி அடிக்குதுன்னா மழை வருதுன்னு தெரிஞ்சு நம்ம போயிட்டு அந்த இருக்கிற பொருளை எடுத்துட்டு வந்துடலாம் சார்.
சரி.
நெக்ஸ்ட்டு
ம். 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 ம்.
சரி சரி ஆஃப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு water level water level detector sir.
Indicator. ம்.
இதில் வந்துட்டு இப்போ வந்துட்டு நிறைய தண்ணி வேஸ்டேஜ் ஆகுது சார். தண்ணி இப்போ நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணுறதுக்காக இதில் வந்துட்டு மூணு மூணு லெவல் வச்சுருக்கோம் சார். ஒன்று வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், இன்னொன்று வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இன்னொன்று வந்துட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ். மூணு லெவலை வந்துட்டு மூணு ஒயர் வச்சு கனெக்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டு எல்இடியில் கொடுத்துருக்கோம். எல்இடி வந்து எல்இடிக்கு பின்னாடி மூணு ஒன் கே ரெசிஸ்டர் இருக்கும்.
ம்.
அந்த ஒன் கே ரெசிஸ்டர் எதுக்கு அப்படின்னா, அந்த ஒன் கே ரெசிஸ்டர் வந்துட்டு இப்போ நம்ம வீட்டில் லோ வோல்டேஜ் இருக்கலாம், ஹை வோல்டேஜ் இருக்கலாம். லோ வோல்டேஜ் இருந்தது அப்படின்னா க கரண்ட் பாஸ் பண்ணாது லைட்டுக்கு, அதனால் லைட் எரியாது, நம்மளுக்கு அந்த நிரம்பி வழியிறதும் தெரியாது. இதே ஹை வோல்டேஜ் அப்படின்னா க எல்இடி வந்துட்டு ஃபியூஸ் ஆகிடும். அதனால அதனால தான் இந்த ஒன் கே ரெசிஸ்டர் வச்சு. இந்த ஒன் கே ரெசிஸ்டர் வந்துட்டு என்ன வேலை பார்க்குதுன்னா, கம்மியாக இருந்தாலும் நம்ம வீட்டு வோல்டேஜ் வந்து கம்மியாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி அதுக்கு தேவையான கரண்ட்டை கொண்டு போய் கொடுக்குது. இப்போ இதை செஞ்சு காட்டுறேன் சார்.
ம்.
இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தண்ணி நொம்பிடுச்சு அப்படின்னா க்ரீன் லைட் எரியும் சார்.
ம். ஆமாம், எரியுது.
அடுத்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நொம்பிடுச்சுன்னா ரெட் லைட் எரியும் சார்.
ம்.
ம் சூப்பர்.
நெக்ஸ்ட்டு நைன்டி பர்சன்டேஜ் நொம்பிடுச்சுன்னா அலாரம் வித் க்ரீன் லைட் எரியும் சார்.
ம்.
பாருங்க சார்.
ம் ம் ஓ
அவ்வளோதான் சார், அவ்வளோதான் sir. Thank you.
Okay, thank you. Good. ம்.